மக்களை பாதிக்கும் எந்தவொரு திட்டங்களுக்கும் அனுமதி வழங்க முடியாது, மார்க்கஸ் அடிகளார் தெரிவிப்பு. மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு பலரும் அஞ்சலி. ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது முன்னெடுக்கப்படவிருந்த போராட்டங்களுக்கு எதிராக தடை உத்தரவு கோரிய மனுவை நிராகரித்தது நீதிமன்றம். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைப்பு. தேங்காய் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு இந்தோனேசியாவில் இருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் இருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களான துருவிய தேங்காய் தூள், தேங்காய் பால் என்பவற்றை இறக்குமதி செய்யும் அமைச்சரவை அனுமதி பத்திரம் இருப்பதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள தேவையை பொறுத்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய உற்பத்தியாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை மாணவனை புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்ப யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பாடசாலை மாணவன் ஒருவனை போலீசார் கைது செய்தனர். மாணவனிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது ஐந்திற்கும் மேற்பட்ட கொள்ளை குற்றங்களில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மாணவனை ஆறு மாத காலத்திற்கு புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்புமாறு யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் நேற்று புதன்கிழமை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை இன்று வியாழக்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண்ணொருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னார் தீவில் மக்களை பாதிக்கும் கனிய மணல் அகழ்வு, காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்க முடியாது என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். காற்றாலை மின் உற்பத்தியில் மீனவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளடங்கலாக மன்னார் தீவில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து இதில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் மன்னாரில் மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கனிய மணல் அகழ்வினால் மன்னார் தீவு அழியும் நிலையுள்ளமை குறித்தும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டது.
எதிர்நோக்கின்ற பாரிய பிரச்சனைகள் பற்றி ரெண்டு மாபெரும் திட்டங்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு எங்கள் மக்கள் மத்தியில் அதை கொண்டு வந்து செய்து முடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில ரெண்டு திட்டங்களாக இருக்கிற மண் அகழ்வு திட்டமும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தையும் நாங்கள் முற்றிலுமாக அதை தடை செய்கிறோம், முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்களுடைய தீவு பகுதிக்கு தேவையில்லை என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய கலந்துரையாடலுடையாக பல தெளிவுகளை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இதனுடைய உண்மையான ஒரு இறுதியான முடிவு என்று சொன்னால், எங்களுடைய காற்றலை திட்டத்தை எங்களுடைய மன்னார் தீவிலிருந்து மன்னார் மெயின் பெரிய நிலப்பரப்புக்கு மக்களுடைய வள வாழ்விடங்களை பாதிக்காத, மக்களுடைய வளத்தை பாதிக்காத இடங்களுக்கு அதை மாற்றும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மண் அகழ்வை முற்றிலுமாக இந்த மண்ணிலே நிறுத்தும்படி அந்த ஒரு எங்களுடைய முடிவை இந்த இடத்துல நாங்கள் சொல்லி வைக்க விரும்பி இந்த முயற்சியை இன்றைய நாளும் முன்னெடுத்தோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அரசியல் பிரமுகர்கள், மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தினார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை தீவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வானது பொதுமக்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய கொண்டாட்டமாக மாற்றப்படும் என பொது நிர்வாக அமைச்சர் A H M H Abeyratne தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களின் அமைப்பு குறித்து பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் air vice marshal Sampath Thuyacontha கருத்து தெரிவிக்கையில், சுதந்திர தின அணிவகுப்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று ராணுவ வீரர்கள் பங்கேற்பார்கள் எனவும், விமானப்படையின் மூன்று விமானங்கள் மட்டுமே பங்கேற்கும் எனவும், கவச வாகன அணிவகுப்பு நடைபெறாது எனவும், உறுப்பினர்களின் அணிவகுப்பு மட்டுமே நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் சர்வதேச அமைப்புடன் இணைந்து வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் வெளிநாட்டு பயண ஆவணங்களை வழங்குவதற்கும் நீட்டிப்பதற்கும் ஆன்லைன் முறையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத்தின் கோரிக்கைக்கு அமைய புதிய முறைமை தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. வெளிவிவகார அமைச்சினால் தெரிவு செய்யப்பட்ட இருபது இலங்கை ராஜதந்திர தூதரகங்கள் இந்த இணைய முயற்சியுடன் இணைக்கப்படும் என்றும் சகல ஏற்பாடுகளும் ஜப்பான் அரசாங்கத்தால் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். முதற்கட்டமாக இருபது தூதரக அலுவலகங்களில் இணையவழி முறையை அறிமுகப்படுத்துவதை தொடர்ந்து எதிர்காலத்தில் ஏனைய தூதரக அலுவலகங்களுக்கும் இச்சேவையை விரிவுபடுத்துமாறு அமைச்சர் விஜித ஹேரத் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயம் இருநூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ கோதுமை மா நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை நிற சீனி இருநூற்றி முப்பத்து ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ பருப்பு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசி இருநூற்றி ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. புளியங்குளத்திலிருந்து அனுராதபுரம் பகுதிக்கு சட்டவிரோதமான முறையில் லொரியொன்றில் பசுமாடுகளை கொண்டு சென்ற சந்தேக நபர்கள் இருவரை புளியங்குளம் போலீசார் கைது செய்துள்ளனர். புளியங்குளம் சந்தையில் போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த லொரியொன்றினை சோதனையிட்ட போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து இருபத்தி ஏழுக்கும் அதிகமான பசுமாடுகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புளியங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டில் வாங்கப்பட்ட பரிசாக பெறப்பட்ட தொலைபேசிகளில் புதிய தொலைபேசி சாதன விதிமுறைகளின் தாக்கம் இல்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள சாதனங்கள் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் உள்ள சிம் அட்டையின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்தகைய சாதனங்களை பயன்படுத்துபவர்கள் அவற்றை மீண்டும் பதிவு செய்ய தேவையில்லை என ஏர்வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் பாவனையாளர்கள் தங்கள் சாதனங்களை ஆன்லைன் மூலம் பதிவு செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு வரும் அபிவிருத்தி திட்டங்களை பொறுப்பெடுத்து தரமானதாகவும் உரிய காலப்பகுதிகளுக்குள்ளும் நிறைவேற்றி தருவதற்கு தயாராக வேண்டும் என இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையினரை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய நிர்மாணிகள் சங்கத்தினர் சிறந்த முறையில் செயற்பட்டால் எமது மாகாணத்திற்கான அபிவிருத்தி திட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கான துணிவு ஏற்படும் என அவர் கூறியிருந்தார்.
கூடுதலாக இப்போ உலக வங்கி கூட இப்போ முதல் வந்து ஒரு வட்டம் வந்து போயிருக்கிறார்கள். இப்போ திரும்பி அடுத்த அடுத்த கிழமை வர இருக்கிறார்கள் என்று அவர்களும் பல திட்டங்களை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அரசாங்கம் வந்து அவர்களுக்கு சொல்லி இருக்குது, கூடுதலாக உலக வங்கி வந்து வட மாகாணத்தில் கூடுதலான திட்டங்களை செயற்படுத்த வேணும், செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்குது. அந்தபடியினாலே எங்களுக்கு ஒரு வளமான ஒரு காலம் இருக்கிறது. எங்களுடைய வடமாகாணத்தை ஒரு அபிவிருத்தி செய்வதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அப்போ அதுக்கு அந்த திட்டங்களை நாங்கள் எவ்வளவு விரைவாக முடிக்கிறோம், எவ்வளவு திறமையாக செய்கிறோம் என்பதனால் இந்த வெற்றி தங்கி இருக்கிறது.
ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது முன்னெடுக்கப்படவிருந்த போராட்டங்களுக்கு எதிராக தடையுத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கே இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் நிகழ்வுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்பிற்கு உட்பட்ட வகையில் கவனஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சானா சசிகரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாளை யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தருகின்ற சந் சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு யாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே பெயர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மன்றில் ஆயராகுமாறு கௌரவ மன்றினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மன்றிலே நான் இரண்டு நபர்களுக்காக மன்றிலே தோன்றியிருந்தேன். ஒன்று பிரபாகரன் அவர்கள், மற்றது வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நான் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தேன். இதிலே ஏனையவர்கள் தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை, நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம், அதற்கான அனுமதியை தர வேண்டும், இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம். அதன் அடிப்படையிலே கௌரவ மன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தில் கருத்தில் கொண்டு கட்டளையாக்கி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலற்ற விதத்திலே யாரையும் குழப்புகின்ற விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம், அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும், அது எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாதுகாப்பு பாதுகாப்பு வலயமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவ மன்று அனுமதித்திருக்கிறது. போலீசார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது. அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது.
அறுபத்தி நான்கு பேருடன் சென்ற அமெரிக்க பயணிகள் விமானம் ரீகன் தேசிய விமான நிலையத்திற்கு அருகே நடுவானில் ராணுவ உலங்கு வானூர்தி ஒன்றுடன் மோதி பொடோமாக் நதியில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. மீட்பு குழுக்கள் குறித்த நதியிலிருந்து பதினெட்டு பேரின் சடலங்களை மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீயணைப்பு படகுகளும் சுழியோடிகளும் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.